கடந்த தேர்தல தேர்தலுக்கு முந்தின சில மாதங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது அதிகாரப்பூர்வ கணக்குகள் வந்து எடுத்துட்டாங்க மெட்டால இருந்து இன்ஸ்டாகிராம் மெட்டா முன்னாடி இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் அப்புறம் வந்து வலையொலிக்கள் வந்து ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட வலையொலிகள் வந்து தடை செஞ்சாங்க அதெல்லாமே மீட்டுட்டோம் இப்ப இந்த தேர்தலுக்கு பெரும் தலைவலையா இருக்கிறது வந்து நம்மளோட எழுச்சியோட கணக்கு தான் ஒன்பது கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு தம்பி இரும்பாவனம் கார்த்தியோட கணக்குகள் ஒன்பது கணக்குகள்லையும் வந்து எங்க இங்கிருந்தோ ஆரம்பிப்போம் வேற வேற நாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் ப்ளூடெக் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தம்பியோட குரல் வந்து இன்ஸ்டாகிராம் வலையொலியில வந்து வலையொலிக்கலையோ எதுலையோ ஒண்ணு ஒழிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காங்க இந்த ஒன்பதாவது கணக்கு வந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் அவங்கையில கூட்டல இன்னும் ஏன்னா அவன் படம் போட்டாவோ இல்ல இடும்பாவனம் அப்படின்ற பெயர் போட்டாவோ அந்த கணக்கு வந்து போயிருக்கு இது ஒரு வேற ஏதாவது பெயர் வச்சுக்கலாம் அஹ் கார்த்தி எஃப்சின்னு கூட அஃபிஷியல்னு கூட ஏதோ ஒன்னு கூட வேற ஏதாவது ஒன்று கணக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா அது கேட்க மாட்டேன் நான் அந்த அதே அடையாளத்தோட என்னோட என்னோட ஊரோட அஹ் அடையாளத்தோடையும் கார்த்தின்னு சொன்னால்தான் எனக்கு தெரியும் அதே அடையாளத்தோட தான் பயணிப்பேன் அப்படின்றதுனால அந்த கணக்கு வந்து அஹ் கையிலயே நான் கொடுக்காம வச்சிருக்கேன் என்கிட்ட தான் அந்த கணக்கு இருக்கு நாங்க நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம் ஐடிவிங்ல இருந்து இவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான ஒன்பதாவது கணக்கு தொடங்குறோம் இன்ஸ்டாகிராம்ல அது போயிடுது ஆனா தம்பியோட அந்த வரையொலியில இது மக்களங்கம்ல பேசின அந்த ஒரு நிகழ்வோட அந்த வீடியோ மட்டும் பத்து மில்லியன் வியூஸ் போயிருக்கு ஒரு நாளில்

எல்லாருக்கும் நமக்கு தான் தெரியுது அந்த ட்ரெண்டிங் கண்டென்ட்டோட ஒரு வீடியோ எடிட் பண்றதாகட்டும் வருடத்துக்கு முன்னாடி அந்த கருத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பாரு அதை வந்து இணைச்சு இப்ப இப்ப நடக்கிற நிகழ்வுகளோட அதை இணைச்சு போடுற அந்த எடிட் சாத்த எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ் எதிர்கட்சிக்காரனுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த டேட்டா பேஸ் தான் எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ் எங்க டேட்டா பேஸ் எல்லாமே முன்னாடியே இருக்கு அப்படின்னு கேட்டா அது கரெக்டா அந்த நிகழ்வோட தேதியோட குறிப்பிட்டு சொல்லுவாரு தங்கச்சி இங்க இங்க பேசியிருப்பேன் அந்த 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 மாதத்துல அந்த இதோட இணைச்சி கொடுங்க அப்படின்னு அப்புறம் இன்னொன்னு அதை தேடி போனா அபிஷியல் ஐடியாவே இல்லை ரெண்டு தடவைக்கு மட்டும் முப்பது தடவை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ரிப்போர்ட் பிரபாக் தெரியும் அந்த முடங்குற இது இருக்கு எந்த வலையொலிக்களுமே அபிஷியல் யூடியூப் சேனல்ஸ் எதுவுமே மானிட்டைஸ் ஆகிறது இல்லை ஏன்னா தொடர்ச்சியா நம்ம வந்து தலைவரோட படத்தை காணொலிகளை வந்து தொடர்ச்சியா அதை தவிர்க்க முடியாத நம்ம அதை பண்ணியே தான் ஆகணும் ஆனா அந்த மானிட்டைசேஷன் இல்லாத ஒரு குருட்டு நம்பிக்கையில ஓடுற மாதிரிதான் நம்மளோட வலியொலிக்கல் எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்கு இப்ப இந்த டேட்டா பேஸ் பத்தி நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இப்ப அடுத்து நம்ம நமக்கு கொடுக்க கொடுத்துருக்கிற வேலை வந்து காணொளி உருவாக்கம் இந்த காணொளிகளுக்கு வந்து நம்ம தரவுகளா பேசணும் அப்புறம் வந்து அண்ணன் கருத்துக்களை வந்து எடுத்து பேசணும் அப்படின்றத தாண்டி இந்த டேட்டா பேஸ்ல ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் எந்த தரவை நீங்க எடுத்து பேசினாலும் அதை வந்து சரி பார்த்து கொள்ளுங்கள் காணொலிகள் இருக்கு இன்னொன்னு சொல்லணும் இந்த வலையொலி முடக்கம் வந்து பசங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு தம்பிகளுக்கு வலையொலி இன்ஸ்டாகிராம் இது எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத ஒரு தடவை சரி பார்த்துக்கோங்க வலையொலி முடங்கின பின்னாடி வந்து தளர்வடையாதீங்க தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து அந்த மீட்டு உருவாக்கம் செய்துக்கலாம் ஆஹ் வலையொலி முடங்கிருச்சா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை நான் ஒரு ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கேன் இது அபிஷியலா நம்மளோட அதிகாரப்பூர்வ கணக்குகளோட எடிட்ஸ் போடுற பசங்க இன்ஸ்டாகிராம்ல பயணிக்கிற பசங்களோட பின் பின்தொடர்பாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க இது நம்ம கட்சியில மட்டும்தான் அவன் மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ வந்து வாங்கி வச்சிருக்கான் ஆனா நம்ம நம்ம கட்சியில தான் நம்ம அண்ணன் கணக்குல இருக்கிற பின்தொடர்பாளர்களை விட நம்ம அண்ணனோட உரைகளை வந்து எடிட் போடுற அந்த பசங்களோட பின்தொடர்பாளர்கள் தான் அதிகமா இருக்கு அவங்க பார்வைகள் தான் அதிகமா இருக்கு அப்ப அவன் உள்ள வாங்கிட்டான் அவனால நகரவே முடியல அந்த உள் உள் வாங்கியத தொடர்ச்சியா காணொலிகளா எடிட்ஸா போட்டுக்கிட்டே இருக்கான் ஏன் இரவுல வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த மனுஷன் தூங்குறதே கிடையாது ரெண்டு மணிக்கு வந்து ஸ்டேட்டஸ் போடுவார் எப்ப அன்னைக்கு வந்து காணொளி வந்து நம்ம கிட்ட வரதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் சேர்ந்துரு எப்படி அவர் வந்து ஸ்டேட்டஸ் போடிட என்ன அண்ணா அண்ணா ரெண்டு மணிக்கு வாய்ஸ் அனுப்புறாரு ரெண்டு மணிக்கு எனக்கு பதில் சொல்லியிருக்காருக்கா அப்படின்னு அப்ப எல்லாரோட இதுவும் வந்து ஒரு கண்காணிப்பு வட்டத்துக்குள்ள இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க எந்த காணொலிகள் நீங்க எப்படி போட்டாலும் அண்ணன் கைக்கு அவரோட கைபேசிக்கு போயிடும் அதை நம்ம அனுப்பணும் இல்ல நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்ல யாழினி அப்படி ஒரு ஃபைன் தான் இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் நிறைய அவங்களோட திறமைகளை அண்ணனோட கருத்துக்களை வந்து உள்வாங்கிட்டு உரைகளோட உள்வாங்கிட்டு உள்ள வந்து பேசுறாங்க தைரியமாக ஒரு கேமரா எடுத்து பேசுறது வந்து எனக்கு இன்னுமே வந்து பழக்கப்படாத ஒன்று நானே நிறைய தடவை பயிற்சி எடுத்துட்டு தான் அந்த வேலையை பார்க்குறேன் அப்போ இத்தனை தம்பி தங்கைகள் வந்து அந்த காணொலி உருவாக்கம் வந்து நீங்கள் செய்கிறது வந்து வந்து அந்த ஷார்ட் ரீல் மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க கருத்துக்களை பேசுங்க அப்படின்றது என்னுடைய கோரிக்கை இன்னொன்னு நம்ம வந்து ஹேஷ்டேக்ல வந்து ரொம்ப கவனம் செலுத்தி இது வரைக்கும் அந்த ஹேஷ்டேக்கு பின்னாடி இருக்கிற வேலைகளை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் குறிப்பிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு கீச்சக பரப்புரை அப்படின்றது வந்து இணையத்துல வந்து நம்ம தயாரிப்பு முறை ஒண்ணு வச்சிருக்கோம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வந்து ஃபார்மர்ஸ் ரெவல்யூஷன் பெருசா நடந்துச்சு பஞ்சாப் பஞ்சாப் மாநிலத்தில இருந்து நிறைய பேர் ஹரியானா பஞ்சாப்ல இருந்தெல்லாம் வந்து நிறைய விவசாயிகள் வந்து படையெடுத்து டெல்லியில போய் ஜந்தர் மந்தர்ல வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க இந்த ஃபார்மர் ரெவல்யூஷனுக்கு கீச்சகத்துல உதவி புரிஞ்ச சில சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் மேல கேசஸ் வந்து போடப்பட்டிருக்கு அவங்க எதுக்காக வந்து அவங்க அவங்க சிறைப்படுத்தப்பட்டாங்க நிறைய பேர் வெளியே வரல மாணவிகள் டூல் கிட் அப்படின்றது இந்த டூல் கிட் ஃபார்மேஷன் இந்த டூல் கிட் கண்ட வந்து முதல்ல ஆரம்பிச்சதே நாம் தமிழர் கட்சி தான் காணொலிகளை வந்து எடுத்து வச்சுப்போம் தரவுகளா அப்புறம் கீச்ச கீச்சகளை வந்து எழுதி வச்சுப்போம் இருநூத்தி நாப்பத்தி வார்த்தைகளுக்கு மேல ஒரு கருத்தை ஒன்னால சொல்லவே முடியாதுன்னா நாம தான் அதிகமா அஞ்சு லட்சம் கீட்டு போட்டுருவோம் ஒன்றுமில்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இணைய பரப்புரை உலக அளவுல பேசப்பட்டுச்சு அது வந்து நம்ம மாநில வரை எதிர்த்து ஒரு பரப்புரை நம்ம செஞ்சோம் அந்த பரப்புரை வந்து மிக மிக அதிக அளவுல பேசப்பட்ட பரப்புரை இதுல வந்து ஒண்ணும் இல்ல அவங்களோட கருத்துக்கள் இருக்கு இல்லையா எதை வந்து நம்மளால பாஸ் எதுவும் செலவு பண்ணிக்க முடியாது ப்ரமோஷன்ஸ் எதுவுமே நம்ம வந்து கொடுக்க முடியாது நம்மளால ஃபாலோவர்ஸ் வாங்க முடியாது நம்மளால வியூஸ் வாங்க முடியாது நம்மளால ரீட்வீட் அந்த கெப்பாசிட்டியும் லிமிட்டட் ஐடிஸ் தான் இருக்கு அப்ப எதனால போச்சுன்னா அவங்க வந்து தொடர்ச்சியா பதிவிட்டுட்டே வருங்க திமுகவினர் திமுக உள்ள வந்துட்டாங்க பெரிய நிறுவனங்கள்ல இருக்கிறவங்க அந்த பிரசாந்த் குஷர் என்ன அங்க இருந்தான் அங்க இருந்தான் அப்ப அவனுங்க வரும்போது அவனுங்களோட கருத்துக்களை மறுபதிவு செஞ்சு நம்ம ஹேஷ்டாகோட நம்ம கருத்துக்களை பதிவு செஞ்சா அந்த எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்ற நுட்பத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் வந்து அந்த இடத்துல வந்து அஞ்சு லட்சம் ட்வீட்ஸ வந்து பதிவு செஞ்சோம் தலைவர் அண்ணன் அதிக அளவுல கீச்சக கணக்குகளை வந்து பதிவு செஞ்சோம் நான் ரொம்ப எதிர்பார்த்த நபர் வரவே மாட்டார்னு நினைச்சேன் அண்ணன் மணி வந்திருக்காங்க கீச்சகம் மட்டும் இல்லாம ஒலி ஒளி காணொலி வடிவில் மட்டும் நம்ம வந்து செயல்பட்டுட்டு செயல்பட்டு இருக்கிற மாதிரி இப்ப இருந்தாலும் முன்னாடி இருந்தே கட்சி தொடங்கின காலத்துல இருந்து நிறைய கட்டுரைகள் எழுது கட்டு கட்சியினோட நிலைப்பாடு இப்படியாக தான் இருக்கும் இப்படி இப்படிதான் நிலைப்பாடு வந்து அடுத்தடுத்து மாறப்போகுது நிலை பெற்று இருக்கும் அத வந்து நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கருத்துக்களை பேசுங்க சொல்லுங்க வெளியில பதிவு செய்யுங்க அப்படின்றது கட்டுரைகளாக அந்த பதிவுகள் பேஸ்புக் அந்த டேட்டாபேஸ் இருக்கு இல்லையா அது ரொம்ப முக்கியமான டேட்டாபேஸ் இன்னுமே கட்டுரை எழுதுறது வந்து அண்ணனும் விடல நிறைய பேரும் வந்து இன்னும் எழுதிட்டு இருக்காங்க அதாவது இவங்க இந்த இந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா நம்ம நம்ம நமக்கான கருத்தியலையும் வச்சு நம்ம என்ன மாதிரி ஒரு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு தெளிவுபடுத்துதல் இருக்குது உரைகளை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம் அதே சமயம் எழுத்து வடிவில் இருக்கிற நிறைய போஸ்ட் அண்ட் இது கட்டுரைகளையும் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன் அதை நிறைய எழுதணும் செய்யணும்னு நினைக்கிறேன் இன்னுமே ஃபேஸ்புக்கில் மெட்டால் எழுதுகிற அந்த கான்டென்ட்டுக்கு வந்து வேல்யூ இருக்குது அதனால கட்டுரைகள் எழுதுறவங்க கட்டுரைகள் எழுதுங்க இதுதான் நம்மளோட நிலைப்பாடு அப்படின்றது தெளிவுபடுத்த விரும்புறவங்க அதை பார்த்துட்டு அதையும் செய்யுங்க இந்தோனேஷியால பங்களாதேஷ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் வந்துச்சு அதாவது மான்சூன் ரெவல்யூஷன் புரட்சி அரசியல் புரட்சி வந்துச்சு அவங்களோட அதிபரை வந்து அவங்க வந்து வெளியிட்டுருந்தாங்க யாரு அப்படின்னா ஜென்சி அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணும் எல்லா வலைதளத்திலையும் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க நிறைய கரப்ஷன் இருந்துச்சு அதை வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க அரசாங்கம் வந்து இன்டர்நெட்டை வந்து எட்டு நாளைக்கு வந்து தடை பண்ணிட்டாங்க இந்த எட்டு நாள் வாட்ஸ்அப் இல்லாம ஃபேஸ்புக் இல்லாம மெட்டா இல்லாம நம்ம கருத்தியல் எப்படி கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா அவங்க வந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு மாத்திட்டாங்க அவங்க வாட்ஸ்அப்லயே பயணிக்கல கருத்து பரிமாற்றம் வந்து நமக்கே இருக்கிறதோ அதிகமா வாட்ஸ்அப் தான் பயன்படுத்துகிறோம் டிஸ்கார்ட் சேனலுக்கு மாத்தினாங்க அந்த டிஸ்கார்ட் சேனல் போய் அதுவும் அவங்களோட அந்த கண்ட்ரி கூட வச்சு அவங்களால பதிவு போட முடியாது விபிஎன் டவுன்லோட் பண்ணிட்டாங்க இதே தான் நானும் சொல்றேன் நம்ம வந்து தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒரே இடத்துல தேங்கவே முடியாது நம்ம அடுத்தடுத்த பிளாட்ஃபார்முக்கு போனோம் ஏஐ பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கட்டுறேன் டீபேக் டெக்னாலஜி பத்தி அண்ணன் அண்ணன் மற்றும் கட்சியினர் எல்லாரை பற்றி ரொம்ப அவதூறான மீம்ஸ் வந்து வெளிவந்துட்டே இருந்துச்சு இந்த ஏஐ வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை தான் நமக்கு கொடுப்போம் அப்படின்னு ஆனால் ஏஐ வந்து அழக வந்து கை கொண்டது வந்து நாம் தமிழர் கட்சி தான் சூப்பரா வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம் இப்ப தினமுமே நம்ம மாநாட்டுக்கான காணொலிகள் வந்து ஏ தான் உருவாக்கப்பட்டிருக்கு நம்மளால வந்து ஷூட் பண்ண முடியாது உட்காந்து ஒரு ஷூட் ஸ்பேஸை வச்சு அங்க வாடகை கொடுத்து நடிகர்களை நடிக்க வச்சு அம்பாசடரை வந்து கூட்டு வந்து ஒரு விளம்பர விளம்பரத்துக்குன்னு நடிக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து நம்மளோட கருத்திகளை அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு அப்ப நம்மனே நடிகர்கள்லாம் மாறுறோம் நம்ம கையில இருக்கிற மொபைல் தான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஆயுதம் அதை வச்சு நம்மளே இது பண்ணுவோம் பேரவாளன் தம்பி அவன் பண்ண ஒன்று மூணு வீ அவன் ஃப்ரெண்ட்ஸோட வச்சு அந்த இது மில்லியன் கணக்கில் வைரல் அது ஒன்றுமேல அவன் ஆட்டோல போய் அவன் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பேசினான் அவரின் சும்மா இருக்கிற ஆட்டோல அது மில்லியன் கணக்கில் போயிருக்கு அந்த காணொலி மூணே காணொலி தான் அதுதான் வந்து நமக்கு இருக்கிற அந்த சோஷியல் மீடியா பவர் சரியான கருத்துக்கள் சரியானவர்களை எல்லாரையும் சென்று சேர்ந்துட்டே இருக்கும் கோவை வந்து அந்த இடத்துல வந்து அண்ணன் சொல்ற அந்த சமூக வலைதள புரட்சிக்கு முதல் அடித்தளமா இருந்தது கோவை தான் அதனால கோவை உறவுகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தகவல் தொழில்நுட்ப சார்பாக இதே மாதிரி ஒரு ஒரு கவர்மெண்ட்லையும் நம்ம பார்க்குறோம் மேல நாடுகள்லையும் மற்ற நாடுகள்லயும் ஒரு ஒரு அரசாங்கத்தையே வந்து புரட்டி புரட்சி புரட்டி போடுற ஒரு வலிமையான ஒரு ஆயுதமாக சமூக ஊடகத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க இங்கே இருக்கிற எல்லாமே வந்து நமக்கு கண்டென்ட்டே தேவையில்லை கண்ட்டே ஒரு கன்டென்ட் இன்ஜின் வந்து அண்ணன் அதனால சொன்ன எப்ப எப்ப எந்த மேடையா இருந்தாலும் புதுசாக ஏதோ ஒரு தகவலை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா பழைய தகவல்கள் த தகவல்களை புதுப்பிச்சு சொல்றதுலேயும் அவரை மஞ்சு போன ஆளுநிலே இல்லை பாட்காஸ்ட் மாதிரி கே போனாங்களாம் எட்டு மணி நேரம் ஏதோ ஒரு வேலை இருக்கும் ஒரு பயணம் இருந்துச்சுன்னா எல்லாரும் சொன்னாங்க எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம்லாம் கீச்சுக்கள் எழுதணும் அதுக்கு வந்து அவரோட உரைகளை நம்ம தொடர்ச்சியா கேட்டுட்டே இருக்கணும் அது மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்தாதான் நம்மளால கீச்சுக்கள் எழுத முடியும் இல்ல ஏ கொடுக்கணும்ல ஜிபிடியை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம் அவர் குரல் மாதிரி ஏன் ஒலிக்குது ஏன் ஆகுது அந்த ஆங்கில வீடியோக்கள் அண்ணன் ஜெய்சில நான் கேட்டார் ஏன் லிப்ஸ்டிங்க் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன மலிவான சாஃப்ட்வேரை தான் வச்சு ட்ரெயின் பண்ணும் அது ஏ அதை ஓப்பன் சோர்ஸில் அவைலபிள் சாஃ சாஃப்ட்வேர் தான் அது அதுக்கு வந்து ஒரு மூவாயிரூவா இல்லை ரூபா வந்து நாங்களே சந்தா வசூலித்து அதை வந்து பே பண்ணிக்கிறோம் அந்த மலிவான அந்த சாஃப்ட்வேரை நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம் அது அவரோட குரல் மாதிரியே ஒரு ஒரு குரலை வந்து ரீப்ரடியூஸ் பண்ணிருச்சு இந்த ஏ மிக அழகாக கையாள்வது வந்து நாம தான் எல்லாரும் அவதூருக்கு கையாளுறாங்க ஏதோ ஒரு கண்ட கருமணத்தை வந்து ஏ வச்சு பண்ணுறாங்க ஆனால் அதை வந்து ஒரு பாசிட்டிவ் வெப்பனாக வந்து பயன்படுத்துறது வந்து நாம தான் அந்த ஆங்கில காணொலிகள் வந்து ஹிந்தியிலையும் போடணும்னு கேட்குறாங்க யார் அப்படின்னா ஹிந்தி இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு டைரக்ட் மெசேஜ் அனுப்புகிறாங்க எனக்கு ஏன் வந்து இதில் இல்லை நீங்க இத்தனை பேர் வாக்காளர்கள் இந்திய இந்தி பேசுற வாக்க இந்தி மொழி பேசுற வாக்காளர்கள் இருக்காங்க நீங்க இது இந்தியிலையும் போடுங்க அப்படின்னா இது இதை வந்து நம்ம ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்னா இது சரியா பேசுதா இதை ட்ரெயின் பண்ணணும்னா இதுக்கு மூணு மாசம் செலவழிக்கணும் இப்போ மூணு மாசம் செலவு பண்ணதுனாலதான் இந்த ஆங்கிலம் சரியா வந்துட்டு இருக்கு லிப்சிங்கோட வருது அப்ப இது ஒரு மாசத்துல பண்ணிட முடியுமானா முடியும் சில காணொலிகள் இந்தியிலையும் பேசி இந்தி பேசுற இந்தி தெரிகிற சகோதர சகோதரிகள் கிட்ட கேட்டு அது வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து நம்ம கையாண்டுட்டு இருக்கோம் முக்கியமா சொன்னது அவங்க எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்க பத்து ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க இப்பவே நான் சொல்றேன் பத்து ஃபேக் ஐடி பத்து மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி அஞ்சு மொபைல் போன் வச்சுக்கிறீங்களா ஒரு தொகுதிக்கு வச்சுக்கோங்க அஞ்சு நம்பர் வாங்கிக்கோங்க அஞ்சு மொபைல் தொகுதி கணக்குகள் எது வேணா போடுங்க நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எது வேணா போடுங்க பேசுறதும் உங்களோட தொகுதியில இருக்கிற வேட்பாளரை கொண்டு போய் வைக்கிறதும் கருத்துக்களை பரிமாறதும் நேரலை போடுறதும் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்க தொகுதிக்குன்னு உறுதியாக ரெண்டு மொபைல் போன் நாலு சிம் கார்டு வச்சுக்கோங்க அடிச்சா அடிச்சிட்டு போறோம் ரிப்போர்ட் அடிச்சா அடிச்சிட்டு போறோம் அடுத்த கணக்கு உடனே

நம்ம கொஞ்சம் சென்சார் பண்ணி ஆகணும் எந்த ட்ரெண்டு நமக்கு இல்லை ஒவ்வாமையா இருக்கிற விஷயங்களை வந்து க பக்கத்திலே போயிடாதீங்க அது மிகப்பெரிய ஒரு நமக்கு வர அவதூறெல்லாம் அதுக்கா அதுக்கான பின்னணி இதுதான் நம்ம தவறான கண்ட்டை டச் பண்ணவே கூடாது இது என்னோட கோரிக்கையான கேட்டுக்கிட்டு என்னோட ஒரே நிமுகிறேன் நன்றி